அனைவருக்கும் வணக்கம். நாம் கண்ணுடைய வள்ளல் என்கிற மகா ஞானி இயற்றி திரு அருட்பிரகாச வள்ளலார் பதிப்பித்த ஒழிவில் ஒடுக்கம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்பது வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு. நல்லவற்றை நாள்தோறும் கேட்க வேண்டும். நம்மை சுற்றிலும் எதிர்மறை எண்ணங்களே பெருகியிருக்கும் மனிதர்களுக்கு மத்தியிலே நாம் வாழ்ந்திருக்கிற காரணத்தால் நம்மை புதுப்பித்துக் கொள்வதற்காக அவ்வப்போது ஞானிகள் மகான்களுடைய செய்திகளை கேட்க வேண்டியது அவசியமாகிறது. நம்முடைய பதிவிலே அதிகபட்சம் ஒரு நாளிலே பதிமூன்று முதல் பதினைந்து நிமிடங்களுக்குள்ளாக நாம் நம்முடைய பதிவை முடித்துக் கொள்கிறோம். இருபத்து நான்கு மணி நேரத்திலே எத்தனையோ விடயங்களுக்காக செலவழிக்கக்கூடிய நாம் ஞானிகள் மகான்களுடைய நற்கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு பதினைந்து நிமிடத்தை கேட்பதற்கு செலவழிப்பதிலே என்ன குறைந்துவிடப் போகிறது என்பது நமக்கு தெரியவில்லை. அருமை சகோதர சகோதரிகளின் வேண்டுகோளுக்கிணங்கவே நாம் தொடர்ந்து இங்கே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அருமை சகோதர சகோதரிகள் தொடர்ந்து பதிவுகளை பார்த்து நமக்கு சரியான ஆதரவை கொடுக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். குன்றழலில் நொந்து நீர் தேடும் குருடரைப் போல், கன்று பசுவை பார்க்கும் காலம் போல், ஒன்றொன்றில் வேட்ட அதிமோகமாகி விடயம்போ சத்குருவை தேட்டம் அதி பக்குவமாய்த்தேர். சத்குருவை கொண்டுதான் ஞானத்தை அடைய வேண்டும் என்பதை சகல மகான்களும் சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம். எரிமலையிலே சென்று தாகத்தை தணித்துக் கொள்வதற்காக தண்ணீரை தேடக்கூடிய குருடன் நிச்சயம் தண்ணீரை கண்டுபிடிக்க மாட்டான். ஏற்கனவே தகித்து குழம்பாக கக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எரிமலைக்கு அருகிலே சென்று அந்த எரிமலையின் காரணமாக ஏற்பட்ட வெப்பத்தை தணித்துக் கொள்ள தண்ணீரை தேடி குருடன் அலைந்தான் என்றால் அது எப்படி பொருத்தமில்லாத காரியமாக இருக்குமோ, அதுபோல உலக வாழ்க்கை என்கிற பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இந்த வாழ்க்கைக்குள்ளே நான் இதிலே இருந்தபடியாக ஞானத்தை தேடுவேன் என்று சிலர் கருதி தவறான பாதையிலே செல்வது தவிர்க்கப்பட வேண்டியது என்று கண்ணுடைய வள்ளல் சொல்லுகிறார்.
கன்று பசுவை பார்க்கிறது. எதற்காக? தன் பசியை தீர்த்து கொள்ள பால் தருமா என்று. கன்று ஒரு குறிப்பிட்ட அளவு வளரும் வரையிலும் பசு பால் அருந்த அனுமதிக்கிறது. அதன் பிறகு கன்றை அருகிலே அண்ட விடாமல் துரத்தி அடிக்கிறது. அதன் பிறகு கன்று பொற்கள், வைக்கோல் ஆகியவற்றை மேய்ந்து தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் தான் பால் குடிக்க அனுமதி. அதன் பிறகு இல்லை. பசு வளர்ந்துவிட்ட தன் கன்றுக்கே பால் கொடுப்பதில்லை. ஆனால் நாம் வளர்ந்து இத்தனை பருவங்களாகிய பிறகும் பால் அதை அருந்துவதை விடுவதில்லை. தேநீரிலே பால், காப்பியிலே பால், தனித்த வகையிலே பால், கற்கண்டு பால், பாதாம் பால் என்று பாலை அருந்திக் கொண்டே இருக்கிறோம். அதனால் ஏதாவது நல்ல விளைவுகள் ஏற்படுகின்றனவா என்று கேட்டால் சில மருத்துவர்கள் ஆம், பாலிலே நல்ல சத்து இருக்கிறது என்கிறார்கள். சிலர் பாலை அருந்தாதே என்கிறார்கள். எவர் சொல்வதை கேட்பது என்று தெரியாமல் தடுமாற்றத்திலேதான் நம்முடைய ஒவ்வொரு நாளும் கழிந்து கொண்டிருக்கிறது. இங்கே கண்ணுடைய வள்ளல் சொல்லக்கூடிய கருத்து என்ன என்று பாருங்கள். தகிக்கக்கூடிய எரிமலையின் சுற்றிலும் தன் வெப்பத்தை தணித்துக் கொள்ள குருடன் தண்ணீரை தேடி அலைகிறான். அவனுடைய எண்ணம் ஈடேறுவது கடினம். வளர்ந்த கன்று தாய்ப்பசுவிடம் பாலுக்காக அலைகிறது என்றால் அது நடவாத காரியம். இப்படி காரணமே இல்லாத ஒன்றிலே கிடைக்காது என்று தெரிந்தும் அதிலே மோக வயப்பட்டு ஆசை வயப்பட்டு பயணிக்கக்கூடிய காரியத்தை மனிதர்கள் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட தவற்றை செய்யக்கூடாது. உங்களுக்கு சரியான இடம் எது? தண்ணீர் வேண்டும் என்றால் எரிமலையிலே தேடக்கூடாது. எழில் நிறைந்த மலைகளிலே சென்று தேடினால் சுனைகளிலே தண்ணீர் கிடைக்கும். வளர்ந்துவிட்ட பசுங்கன்று புற்களையும் வைக்கோல் போன்றவற்றையும் தேடிச் செல்ல வேண்டும். அதுபோல இளம்பிராயத்திலே ஆலய வழிபாடுகளை செய்து அதன் மூலமாக தன்னை தூய்மைப்படுத்திக் கொண்டு தன்னை பக்திமானாக உயர்த்தி கொண்டு விட்ட ஒருவன் வளர்ந்தான பிறகு சத்குருமார்களை நாடிச் செல்ல வேண்டும். அவர்கள் காட்டிக் கொடுக்கக்கூடிய முறைப்படியாக ஞான தீட்சை பெற்று பயிற்சிகளை செய்து தன் ஆன்மாவை மேன்மைப்படுத்திக் கொள்ள முயல வேண்டும். இந்த கருத்தைத்தான் இங்கே கண்ணுடைய வள்ளல் நமக்கு உறுதிபடச் சொல்லுகிறார். அதிலே தேட்டம் இருக்க வேண்டும், நாட்டம் இருக்க வேண்டும். பெண் ஆண் அலியாய் பிறந்து வளர்ந்தே அழியும் எண்ணாத பேதம் இயல்பின்றி பண்ணுங்கார் காரணகத்தா ஒருவன் உண்டு, அவனை காட்டு நூல் ஆரணமும் ஆகமும் ஆகும்.
நீங்கள் கற்கக்கூடிய நூல் உங்களுக்கு சரியான பாதையை வழிகாட்ட வேண்டும். ஆண் பெண் அலி என்கிற மூன்று வார்த்தை பதங்களை இங்கே கண்ணுடைய வள்ளல் பயன்படுத்துகிறார். இதே வார்த்தையை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரும் சித்தவேதத்திலே காட்டியிருக்கிறார். மனம் என்பது பெண், அறிவு என்பது ஆண். அறிவு என்கிற ஆண் மனம் என்கிற பெண்ணை அடக்கி ஆள வேண்டும். அப்போது ஞானம் பிறக்கும். இதை சரியாக நிறைவேற்றிக் கொள்ளாதவர் யாராக இருந்தாலும் அவர் ஆணுமல்ல பெண்ணுமல்ல அலியாகும் என்று சொல்லியிருந்தார். இந்த மனித உடல் வாழ்க்கையை வாழக்கூடிய நாம் ஆணாக இருந்தோமா, பெண்ணாக இருந்தோமா, அலியாக இருந்தோமா மனதகத்திலே என்பதை புரிந்து பயணிக்க பழக வேண்டும். இதை பற்றியதான வேதங்களை சரியாக புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் காரணகர்த்தா என்று ஒருவன் உண்டு. ஞானத்தை காட்டிக் கொடுக்கக்கூடிய காரணகுரு என்பவர் ஒருவர் உண்டு. காரியகுரு என்பவர் ஒருவர் உண்டு. மனம் எப்போதும் காரண குருவாகிறது. வித்தையை காட்டிக் கொடுத்தவர் காரிய குருவாகிறார். இதை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொல்கிறார். அப்படிப்பட்ட ஞானிகள் மகான்களை அணுகி அவர்களிடத்திலே இருந்து ஞானத்தை பெற்றால் அதுதான் உண்மையான ஆகமம், அதுதான் உண்மையான ஆரணம். ஆகமம் என்பது உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும். எதை? ஆன்மாவை நோக்கி செல்வதற்கான பாதையை குருமார்களிடம் சென்று பெற்று மேன்மை பெறு என்று வழிகாட்ட வேண்டும். அந்த வழிகாட்டுதலை செய்வதுதான் ஆகமம். அந்த ஆகமத்தை புரிந்து கொண்டு விட்டால் நீங்கள் பெறுவது ஆரணம். இதை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். பிறந்த இந்த மனித உடல் வாழ்க்கையிலே நாம் ஆண்மைத்தன்மையை பெற வேண்டும் என்றால் அறிவு கொண்டு சிந்திக்க வேண்டும். அந்த அறிவு என்கிற தீபத்தை ஏற்றி வைக்கக்கூடிய ஞான ஆசான்களை, ஞான குருமார்களை அணுகிச் சென்று அவர்கள் மூலமாக நற்கருத்துக்களை உபதேசமாக பெற்று மேல்நிலைக்கு பயணிக்க பழக வேண்டும். தன்னை அறியாது வேறு உண்டாய் தான் அறியாது உன்னில் ஒளிவாம் உதிப்பீர் என்றும் இலை சந்நிதிக்கே அஞ்சு தொழிலாம் அதனை ஆனந்த வாக்காலே கிஞ்சளவு கேட்கலும் ஆம். அருமை சகோதர சகோதரிகளே, நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம் என்பதை புரிந்திருக்க வேண்டும். தன்னை புரிந்திருக்க வேண்டும். நம்மை பற்றி புரிந்திருக்க வேண்டும். நாம் அல்லது நான் என்பது எது? இந்த உடலா? இந்த உடலுக்குள்ளே இருந்து இந்த உடல் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய உயிரா? என்னதான் நாம்? உறவுகள், நட்பு வட்டம், சுற்றுவட்டம், தேசம், மனித இனம், மற்ற ஜீவராசிகள் என்று நாம் கண்ணால் பார்த்தும் காதால் கேட்டும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மை பற்றி அறிந்திருக்கிறோமா என்றால் இல்லை. நாம் எப்படி பிறந்தோம்? ஏன் நம்முடைய பிறவி ஏற்பட்டது? நம்முடைய பிறவிக்கு எதுதான் காரணம்? இதை அறிந்திருக்க வேண்டும். ஞானிகள் சொல்கிறார்கள், முற்பிறவியின் கர்ம வினைகள்தான் இப்பிறவி எடுத்ததற்கு காரணம்.
இந்த பிறவியில் நீ செய்யக்கூடிய நற்கர்மங்கள் நல்வினைகளாகவும் தீய கர்மங்கள் தீவினைகளாகவும் கிளர்க்கின்றன, ஆத்மாவோடு தொடர்கின்றன. நல்லது செய்தால் நல்ல வாழ்க்கையும் தீயது செய்தால் தீய வாழ்க்கையும் வாழ்ந்தாக வேண்டும். கர்ம வினைகளை தீர்க்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நல்லதும் கூடாது, தீயதும் கூடாது, இரண்டையும் தவிர்க்க வேண்டும். இரண்டையும் தவிர்ப்பது எப்படி? நமக்கு வந்த துன்பங்களை நம்முடைய கர்மவினை காரணமாக வந்தது என்று அனுபவித்து தொலைக்க வேண்டும். நாம் அடைந்திருக்கும் இன்பங்களை துச்சமாக மதித்து தூக்கி எறிய வேண்டும். இப்பிறவியிலே நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் பராபரத்திற்கு அர்ப்பணம் செய்து பூச்சியமாக நம் மனத்தை மாற்றிக்கொள்ள பழக வேண்டும். எடுத்தது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது, கொடுத்தது இங்கேயே கொடுக்கப்பட்டது. எடுத்தவனும் கொடுத்தவனும் பராபரமே, உடுத்தவனும் உண்டவனும் பராபரமே, கொடுத்தவனும் தடுத்தவனும் பராபரமே என்கிற சிந்தனை வளர வேண்டும். இப்படிப்பட்ட சிந்தனையை பெற்றிருந்தால் மாத்திரமே நம்முடைய இப்பிறவியிலே கர்மவினைகள் நீங்கி நாம் மேல்கதியை பெற முடியும். இவையெல்லாம் எங்கே இருக்கின்றன? உனக்குள்ளே இருக்கின்றன, உன்னுடைய எண்ணங்களுக்குள்ளே இருக்கின்றன. எண்ணங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உலக மாயையை ஒழித்து கட்ட வேண்டும். இதை ஜீவனுடைய சன்னிதானத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பயிற்சியிலே செலவழிக்க முயல வேண்டும். ஐந்து தொழில்கள் நம் உடல் செய்து கொண்டிருக்கிறது அல்லது நம் மனம் செய்து கொண்டிருக்கிறது. பார்ப்பது, கேட்பது, நுகர்வது, சுவைப்பது, தொட்டறிவது, இப்படி ஐந்து புலன்கள் வழியாக ஐந்து தொழில்களை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவை எவையும் கொண்டு நாம் நற்கதி பெற முடியுமா என்றால் இல்லை. இவற்றுக்கெல்லாம் மூல காரணமாக இருந்த மனம், அந்த மனம் என்பது தான் எங்கிருந்து வந்ததோ அங்கே தான் உதித்து வந்த ஜீவனிலே சென்று லயப்பட வேண்டும். அதற்கான பாதையை ஒரு கடுகளவாவது செய்ய முயற்சிக்க வேண்டும். அப்படி செய்யும் போது ஆனந்தம் என்பது ஏற்படும். இந்த ஆனந்தத்தை சுயமாக பெற்றுவிட முடியாது. உத்தம சத்குருமார்களுடைய உதவியால், அவர்களுடைய ஆலோசனையால் பெற முடியும். இதைத்தான் இத்திருப்பாடலிலே கண்ணுடைய வள்ளல் நமக்கு புரியப்படுத்துகிறார். உதியாது உளதாகி ஓங்கி பேராமல் அதிசூக்குமம் குறைந்தாகாமல் பதையாத ஆகாயமும் காலும் போல அசைவற்றதே கான் பரிபூரணம். நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம்? பரிபூரணத்தை நோக்கி பயணிக்கிறோம். பரிபூரணம் என்றால் என்ன? முற்று முதலாக தீர்ந்துவிட்ட ஒன்று. இந்த உலகிலே எந்த கல்வியை கற்று முடித்தான பிறகு வேறு எந்த கல்வியும் கற்க வேண்டிய அவசியமில்லையே, அதுவே உன்னதமான உயர்ந்த கல்வி. எந்த ஒன்றை அடைந்தான பிறகு வேறொன்றை அடைய வேண்டிய அவசியம் இல்லாது இருக்கிறதோ அந்த ஒன்றே உயர்வான ஒன்று. அதுவே பரிபூரணம் என்றும் அழைக்கப்படும். இதை உணர்த்தக்கூடிய அதிசூட்சுமம் என்பது குருமார்களிடம் இருக்கிறது. பதைக்காதே, பதட்டப்படாதே, அவசரப்படாதே. குருமார்களிடம் சென்று உன்னை முழுமையாக சரணாகதி செய்து கொள்.
எந்த காரணத்தை கொண்டும் குரு மீது அவநம்பிக்கை கொண்டு அங்கிருந்து அகன்று சென்று விடாதே. ஆகாயமும் காற்றும் உனக்குள்ளே இருக்கும் இடம் சிரசு. ஆகாய நடுவிலே இருக்கக்கூடிய தீப்பொறியாகிய ஜீவனின் பிரகாசத்தை அதிகரிக்க கால் கொண்டு காற்று கொண்டு அதை ஊதி பெரிதாக்க வேண்டும். அப்படி ஊதும் போதும் வேகமாக ஊதி விடாமல் மெதுவாகவும் கவனமாகவும் இயல்பாகவும் ஊதி பழக வேண்டும். இது எப்படி ஊதுவது என்பதை குருமார்களே காட்டிக் கொடுப்பார்கள். ஒரு குருவை சென்றடைந்து அவரிடத்திலே ஞானத்தை கற்றுக்கொள்ள விரும்பக்கூடிய ஒரு சீடன் தான் எதிர்பார்த்தது சடுதியிலே நிறைவேற வேண்டும் என்பதற்காக அவசரம் காட்டக்கூடாது. பொறுமையாக காத்திருக்க வேண்டும். சீடனின் பக்குவத்தையும் அவன் அடைந்திருக்கக்கூடிய பக்குவத்தின் தத்துவத்தையும் பொறுத்து மெல்ல மெல்ல குரு அடுத்தடுத்த நிலைகளை காட்டிக் கொடுப்பார். எனவே குருவிடம் சென்று அவசரத்தை காட்டக்கூடாது, பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். எவர் ஒருவர் பொறுமையை கடைபிடித்து சத்குருமார்களை சரணடைந்து அவர் காட்டிய வழிப்பிரகாரம் பயணிக்கிறாரோ அவர் கர்மவினைகளை தீர்த்துக் கொள்வதோடு அல்லாமல் பிறவித்தலையிலிருந்தும் விடுபடுவார். இதற்கான உபாயத்தை சத்குருமார்கள் தான் காட்டிக் கொடுப்பார்கள். இதுதான் சரியான வழி என்று கண்ணுடைய வள்ளல் குறிப்பிடுகிறார். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.